வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் மாந்தி லக்கணத்திலிருந்து பனிரெண்டு கட்டங்கள் வரை எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். லக்கணத்தில் மாந்தி தனித்து ஒருவருக்கு இருந்தால் நாம பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு கர்வமான எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். கொஞ்சம் பந்தா பேர் வழின்னு கூட சொல்லலாம். அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய குணம் சற்று குறைவாக உள்ள ஜாதகராக இருப்பார். எடுத்தெறிந்து கூட பேசிடுவாங்க. அந்த அளவிற்கு அடுத்தவங்களெல்லாம் மதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்ற மாதிரி இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு இந்த மந்திரம் செய்வினை போன்ற மாந்திரீக விஷயத்துல ரொம்ப பயம் இருக்கும் இவங்களுக்கு. அது மேல் நம்பிக்கை இருக்கின்றவர்களாகவும் இருப்பார்கள். இவங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வியாதி போனால் அடுத்த வியாதின்னு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு உள்ளவர்கள் இந்த லக்கணத்தில் மாந்தி இருப்பவர்களுக்கு உண்டு. இவர்களுடைய அம்மாவிற்கு இந்த பிரசவ காலத்தில் அதிகப்படியான பிரச்சனை, ஒரு ஆபத்தை தரக்கூடிய குழந்தையாக இவர்கள் பிறக்கின்ற நேரம் அந்த தாய்க்கு பிரசவ வேதனை மிகவும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இந்த பிரசவ காலத்தில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாந்தி யாருக்கெல்லாம் லக்கணத்தில் இருக்கோ அவங்க அம்மாலாம் படாத பாடுபட்டிருப்பாங்க. எதையுமே குறுக்கு வழியில் போய் அதை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நேர் வழியில் போகணும், இல்லை ரொம்ப காலம் இதுக்காக நம்ம வந்து உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் இவங்களுக்கு வரவே வராது. எதையுமே உடனடியாக அடையணும். என்ன விஷயம் செஞ்சால் குறுக்கு வழியில் போய் சம்பாதிக்க முடியுன்ற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு கெட்ட நடத்தை, கெட்ட நண்பர்களுடைய சகவாசம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்படி சொன்னவொடனே சில பேர் கமெண்ட்ஸில் போடலாம், நாங்களாம் ரொம்ப நல்லவங்க தான், இன்னும் எனக்கு அந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் குரு லக்கணத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தால் அவருடைய பார்வை லக்கணத்தை நோக்கி வரும் என்பதால் லக்கணத்தில் இருக்கின்ற மாந்தி இந்த மாதிரி கெடு பலன்களை தரமாட்டார். குருவின் பார்வை மாந்திக்கு கிடைக்கவில்லை என்றாலும் பாவ கிரகங்களுடைய சேர்க்கை மாந்திக்கு ஏற்பட்டாலும் இந்த கெட்ட நடத்தை போன்ற விஷயங்கள் ஏற்படும். இப்போ வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்றாலும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய நடத்தையில் கெட்ட விஷயங்கள் தொற்றிக்கொள்ளக்கூடிய ஆபத்து லக்கணத்தில் மாந்தி தனித்திருப்பவர்களுக்கு உண்டு. சுபகிரக பார்வை இல்லை என்றால் எந்த வயதில் வேண்டுமானாலும் ஏற்படலாம். இரண்டாம் இடத்தில் மாந்தி தனித்து ஒரு ஜாதகருக்கு இருந்தால் குடும்ப தோஷம், குடும்ப வாழ்வில் பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு.
திருமணத்திற்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி பிரச்சனைகள். யாருக்கு ரெண்டாம் இடத்துல மாந்தி தனிச்சிருக்கோ அவங்க என்ன பேசினாலும் பிரச்சனை வரும். எது பேசினாலும் பிரச்சனை வரும். அன்பா பேசினாலும் பிரச்சனை தான், கோபமா பேசினாலும் பிரச்சனை தான். பேச்சிலேயே பகையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பீர்கள். குடும்பத்துக்காக எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும் உங்களால் ஒரு நல்ல பெயரை வாங்க முடியாது. அம்மா கிட்டேயும் வாங்க முடியாது, மனைவி கிட்டேயும் வாங்க முடியாது. எவ்வளவு வேலை செஞ்சாலும் அவர்களுக்காகவே நீங்கள் உழைத்தாலும் அதை அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் வேறு விதமாக இன்னும் நல்லா பண்ணியிருக்கலான்ற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பெயர் கிடைக்கும். ஆக மொத்தம் குடும்பத்தில் ஒரு நல்ல பெயரை எடுக்க நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டியதாக இருக்கும். யாருக்காவது ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை வந்து உங்களால் காப்பாற்ற முடியாது. சின்ன வாக்குறுதியாக இருந்தால் கூட சரியான ஒரு நேரத்துக்கு வரேன்னு சொல்லியிருப்பீங்க, ஆனால் அந்த நேரத்துக்குள் உங்களால் வர முடியாது. இந்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத ஜாதகர். உங்களுடைய வாழ்வில் சொத்துக்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய சொத்துக்கள் அப்படியே கற்பூரம் மாதிரி கரைஞ்சிக்கிட்டே போயிடும். அது உங்கள் பேரில் இருந்தால் அந்த சொத்துக்களை உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. மூன்றாம் இடத்தில் மாந்தி ஒரு ஜாதகருக்கு இருந்தால் இந்த ஜாதகருக்கு பிறகு உடன் பிறப்புகள் இல்லை என்ற நிலை இருக்கலாம். அப்படி இல்லை, ஏற்கனவே ஒரு அண்ணன் அக்காலாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களுடன் ஒரு நெருக்கமான உறவை இவர்களால் வைத்து கொள்ள முடியாது. சின்ன வயசுலையும் சரி, பெரிய வயது ஆன பிறகும் உடன் பிறப்புகளுடன் ஒரு சகஜமான ஒரு நெருக்கமான ஒரு அன்பு நிலையுடன் இவரால் இருக்க முடியாது. ஒன்று, அவங்க இவங்க மேலே கோவப்பட்டுட்டு நீ செய்கிறது எதுவும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி விலகிடுவாங்க. இல்லைன்னா நீங்களே அவர்களை பகைத்து கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். சகோதரர்களுடன் ஒரு சுமூகமான ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு இருக்காது. நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் ஒரு விஷயத்தை அடைவதற்காக நீங்கள் குறுக்கு வழியை உபயோகித்து போனாலும், இல்லை நேர் வழியில தான் போய் நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுக்கு அந்த விஷயங்கள் எளிதாக கிடைக்காது. ரொம்ப முட்டி மோதி ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு காரியத்தை சாதித்து கொள்ள நிறைய அலைய வேண்டியிருக்கும். ரொம்ப போய் போய் ஒரு விஷயத்தை கேட்டால் தான் உங்களுக்கு நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. இதே விஷயத்தை உங்களுடைய நண்பர் மிக எளிதாக ஒரு தொலைபேசி மூலமாக முடித்து கொண்டிருப்பார். அந்த விஷயத்துக்கு நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு தான் அதை செய்து கொள்ள வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலை மூன்றாம் இடத்தில் மாந்தி இருப்பவர்களுக்கு உண்டு.
நான்காம் இடத்தில் மாந்தி தனித்திருந்தால் ஒரு ஜாதகருடைய முன்னேற்றமான வாழ்க்கை என்பது சில காலங்களில் தடைப்பட்டு ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையுமே இல்லாமல் இருக்கேன், தொழிலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை தரக்கூடியதாக இருக்கும். அவருக்கான ஒரு திருப்தி, இந்த விஷயத்தை நம்ம நல்லா பண்ணிட்டோம், இது நல்லா பண்ணிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எந்த நிலையிலும் அவருக்கு தராது. திருப்தியின்மை என்ற நிலை அவருக்கு அதிகமாக இருக்கும். சொந்த வீடு, அதுவும் புதுசாக ஒரு வீடு கட்டி குடியேற வேண்டும் என்று நினைத்தால் அதை அடையிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க அடையணும். அதிகப்படியான சிக்கல் வரும். வீடு கட்டும்போது பாதியிலே தடைப்பட்டு நின்றுவிடும். இந்த நாலாம் இடத்துல மாந்தி இருந்தால் இது ஒரு பெரிய மனை தோஷம் அவருக்கு உண்டு. எவ்வளோதான் பார்த்து பார்த்து ஒரு வீடு கட்டிட்டு அவர் வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு வாஸ்து குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். பொய் கர்ப்பம் இல்லைன்னா வயிற்றுல கட்டி போன்ற பிரச்சனைகள் இந்த ஜாதகருடைய மனைவிக்கு ஏற்படும். பெண்ணாக இருந்தால் அவருக்கும் இந்த குழந்தை உண்டாயிருக்கும் அப்படின்னு நினச்சி அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா இல்லை, ஏதோ வயிற்றுல ஏதோ கட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை குழந்தைக்கு இந்த ஹார்ட் பீட் வரல, இந்த குழந்தைக்கான ஒரு நிலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகளும் இந்த யாருக்கெல்லாம் லக்கணத்திலிருந்து நாலாம் இடத்துல மாந்தி இருக்கோ அவர்களுடைய வீட்டில் நிச்சயமாக ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் மாந்தி ஒரு ஜாதகருக்கு இருந்தால் பிரேத சாபம், குலதெய்வத்துடைய கோபத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும். ஒன்று, உடல் அளவில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லை என்றால் நெருங்கிய உறவினர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கம் இருக்கும். அந்த பூர்வீக சொத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானமோ இல்லை ஏதாவது ஒரு பயனோ உங்களுக்கு இருக்காது. அதை பூர்வீக சொத்தால் ஒரு பயனுமே இல்லை, சும்மா வேடிக்கை தான் பார்க்க முடியும். இப்படின்னு எங்களுக்கு ஒரு சொத்து இருக்குது பூர்வீகத்தில் பெருசாக இருக்கும் அப்படின்னு வேணால் நீங்கள் சொல்லிக்கலாமே தவிர அதால் உங்களுக்கு எந்த பயனுமே இருக்காது. குழந்தை பிறப்பில் தாமதம் ஏற்படலாம். இல்லை என்றால் பிறந்த குழந்தையால் உங்களுக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள் வரும். இந்த குழந்தை உண்டாகும் போதே அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவர்கள் கூட இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை குழந்தை பிறக்கும் போதே அது கரு களையும் போன்ற பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு மாந்தியுடன் கேது சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்த பிறகு இறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் கர்ப்ப காலத்தை மிகவும் எச்சரிக்கையாக இந்த ஐந்தாம் இடத்தில் மாந்தி இருப்பவர்கள் கொண்டு செல்ல வேண்டும்.
ஆறாம் இடத்தில் மாந்தி யாருக்கெல்லாம் தனித்து நிற்கின்றதோ அந்த ஜாதகருக்கு எதிரியே இல்லை என்ற நிலை இருக்கும். யாருமே எதிரி கிடையாது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே ஒரு எதிரி முளைத்தாலும் அவரால் எதிராக செயல்படவே முடியாது. எதிரியின் பலமானது குறைந்து போகும். இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய மாந்தி அந்த ஜாதகருக்கு எதிராக செயல்படுபவர்களை தடுத்து விடுவார். இது ஒரு வகையில் நன்மை என்றாலும் மோட்சமடையாத பிரேத சாபத்தை மாந்தி ஆறாம் இடத்தில் இருந்தால் சுட்டி காட்டுவார். அவருடன் பாதகாதிபதியும் சேர்ந்து விட்டால் வீரியமான ஒரு மோட்சமடையாத பிரேத சாபத்தை காட்டுவார். உங்களுடைய குடும்பத்தில் மோட்சமடையாத ஆன்மா யாரோ இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் சாந்தி தர வேண்டும் என்பதை தான் இந்த ஆறாம் இடத்தில் மாந்தியுடன் பாதகாதிபதி சேருகின்ற பொழுது வீரியமான ஒரு மோட்சம் அடையாத பிரேத சாபம் இருக்கு என்பதை காட்டும். ஏழாம் இடத்தில் மாந்தி தனித்து நின்றால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது. இளம் வயதில் திருமணம் நடக்காது, கை கூடாது, எந்த வரன் பார்த்தாலும் தட்டி போகும். திருமணத்திற்கு பிறகும் இந்த திருமண வாழ்க்கை என்பது நெடுநாள் நீடித்திருக்கக்கூடியதாக அமையாது. ஒன்று ஏதாவது திருமணத்தில் பிரிவு ஏற்படலாம், அல்லது இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வரன், அது கணவரோ இல்லை மனைவியோ, அவங்களுக்கு உயிர்கண்டத்தை தரக்கூடியதாக இந்த அமைப்பு உண்டு. அதனாலேயே ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கவங்களுக்கு திருமணத்திற்கு பொண்ணோ பையனோ கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பெற்றவர்கள் ரொம்ப யோசிப்பாங்க, எப்படி நம்ம பிள்ளைய போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்ட்டு. அதனாலே திருமண வாழ்க்கை என்பது இவர்களுக்கு கை கூடாது. ஒருவேளை அதை தனித்து மாந்தி இல்லாமல் வேறு பாவ கிரகங்களான ஒரு சூரியன், செவ்வாய், சனின்ற போன்ற பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏழாம் இடத்துல நிற்கின்றார் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய உறவு சார்ந்தவர்கள் இவருடைய திருமணத்தை நிறுத்தி விடுவார்கள். கல்யாணத்துக்கு பத்திரிக்கைலாம் அடித்து மேடை வரைக்கும் வந்திருப்பாங்க பொண்ணும் பையனும். திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் வந்து இல்லை வேண்டாம் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி பாதியிலே நின்றுவிடும். இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் இந்த மாந்தியுடன் எந்த கிரகம் சேர்கிறதோ அந்த கிரகத்தால் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தடை, பிரச்சனை வரும். எட்டாம் இடத்தில் மாந்தி தனித்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தண்ணீரில் கண்டம்.
ஏதோ ஒரு ஆறை பார்க்குறீங்க, இல்லை ஒரு குளத்தை பார்க்குறீங்க, போனோடனே ஆசையாக இருக்குது குளிக்கலாம் அப்படின்னு நினச்சி தனியாக போயிடாதீங்க. உங்களுக்கு தண்ணீரில் கண்டம். தண்ணீரை பார்த்தாலே கொஞ்சம் தள்ளி நின்றுக்கணும் நீங்கள். கடலாக இருந்தால் கூட சரி, எல்லாரும் கால் நனைக்க போனால் நீங்களும் போயிடாதீங்க. உங்களுக்கு தண்ணீரில் கண்டம் என்பதால் அந்த தண்ணீரை பார்த்தாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். இவர்களுக்கு தங்களுடைய குறை தெரியாது, அடுத்தவர்களோட குறை நல்லாவே தெரியும். எந்த விஷயத்துலையும் அதை என்னென்ன குறை சொல்லணும்னு இல்லை, கரெக்டாக அதை வந்து லிஸ்ட்டு போடுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு குறை, இதெல்லாம் இருக்குது, இப்படி இருக்குது, இந்த விஷயத்தை இப்படி மாற்றிருக்கலான்னு ஏகப்பட்ட விஷயங்களில் குறை கண்டுபிடிக்கக்கூடிய திறமசாலிகள். சாப்பாட்டு விஷயத்தில் இவங்களால பசியை அடக்கவே முடியாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் பசிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தானே சாப்பிட்டீங்க, சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகலையே அப்படின்னு சொன்னால், இல்லை பசிக்குது சாப்பாடு வேணும் எனக்கு கொண்டு வாங்க அப்படின்பாங்க. மறைமுக நோய்கள் இல்லை பெண் வழி பிரச்சனைகள் உடைய நோய்கள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் எப்பொழுதுமே ஒழுக்கத்துடன் வாழ்வது இவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்வை தரும். ஒன்பதாம் இடத்தில் மாந்தி தனித்து ஒரு ஜாதகருக்கு இருந்தால் போன பிறவி சாபம் அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சாபங்களை எத்தனையோ வகை இருக்கு. இந்த பிறவியில கூட நீங்க சாபத்தை தான் வாங்கியிருக்கலாம். ஆனா போன பிறவியில் ஏதோ ஒரு சாபம் பெருசா இருக்கு அப்படிங்கிறது தான் ஒன்பதாம் இடத்தில் மாந்தி இருப்பவர்களுக்கு எச்சரிக்கும். அப்ப மாந்தியோட இன்னொரு கிரகமும் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு யாரு போன பிறவில சாபம் கொடுத்தாங்கன்றதை நல்லாவே தெரிஞ்சுக்க முடியும். இந்த அமைப்பு ஒரு ஜாதகருக்கு யோகமே இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டும். என்ன செஞ்சாலும் பெரிய அளவில் அவரால் பேர் வாங்கவே முடியாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது, வீட்டில் ஒரு சந்தோஷமான மனநிலை இருக்காது. இப்படி யோகமே இல்லாத ஒரு ஜாதகராக இருப்பார். ஒரு காலகட்டத்தில் விரக்தியோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளாலோ இந்த குடும்பமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தனித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவருக்கு ஏற்படலாம். இந்த குழந்தைலாம் வேண்டாம், நீனே வச்சுக்கோ, நான் பார்க்கல, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, நான் சன்னியாசியாக போகிறேன் அப்படின்ற மாதிரி கூட இருப்பாங்க. பத்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால் நல்ல ஒரு நிலையை அடைவார்கள். இது வரைக்கும் சொன்னது எல்லாமே மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் கஷ்டத்தை தான் தருவார், எப்படிப்பட்ட கஷ்டத்தை தருவாருன்னு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனால் பத்தாம் இடத்தில் மாந்தி ஒருவருக்கு இருந்தால் அந்த ஜாதகர் எப்படியாவது பிழைத்து கொள்வார். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அந்த ஜாதகரை சாதிக்க வைக்கும், உயர வைக்கும். இந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு எப்ப பார்த்தாலும் வேலை, உழைப்பு அப்படின்ற மாதிரி பம்பரமாக சுழல்வார்கள். தங்களுடைய குடும்பத்தை, தன் பிள்ளைகளை ஒரு நல்ல இடத்தில் வைக்க வேண்டும் என்று அதிகப்படியாக உழைத்து அவர்களை காப்பாற்றுவார்கள்.
பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. கஞ்சத்தனம் என்று சொன்னாலும் அந்த பணத்தை சேர்த்து வைத்து தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளை அவர்களுக்காக உதவ வேண்டும் என்று அவர்களின் வளர்ச்சியை பற்றியே நினைத்து அதற்காக உழைக்கக்கூடியவராக இந்த பத்தாம் இடத்தில் யாருக்கெல்லாம் மாந்தி இருக்கிறதோ குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வருவார்கள். பதினொன்றாம் இடத்தில் மாந்தி தனித்திருந்தால் அந்த ஜாதகர் சுகவான். நல்ல வசதி வாய்ப்புகள், யோகம் என்று எல்லாமே இவர்களுக்கு கூடியிருக்கும். பதினொன்றாம் இடத்து மாந்தியுடன் சாயா கிரகங்களான ராகு அல்லது கேது சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு சுய ஒழுக்கம் என்பது இல்லாமல் அதிகப்படியான பெண்கள் தொடர்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதனாலே இவருக்கு பதவி இழப்பு இல்லை அவமரியாதை போன்ற விஷயங்களும் ஏற்படலாம். ஒரு நல்ல பதவி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதை எப்படி காப்பாற்றிக்கணும், தன்னுடைய பேரை எப்படி காப்பாற்றி நிலைநிறுத்தணும் அப்படின்னு யோசிக்கணும். அந்த இடத்தில் வேறு கெட்ட பேர் ஏற்படுகின்ற வகையில் நடந்து கொண்டால் உங்களுக்கு இந்த யோகம் வந்து செயல்படாது. பதினோராம் இடத்துல மாந்தி இருக்கிறது ரொம்ப பெரிய யோகம். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பனிரெண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தால் அந்த ஜாதகருக்கு தொழில் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் அது நிலையாக இருக்காது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொழில் தொடங்கியிருப்பாங்க, அது ரொம்ப நஷ்டமாக போகும். அதுக்கப்புறம் இன்னொரு தொழில் ஆரம்பிச்சிருப்பார், அதுவும் நஷ்டமாக தான் இருக்கும். இப்படி நஷ்டத்திற்கு மேல் நஷ்டமாக விரயம் செய்யக்கூடியவராக மாந்தி இருப்பார். இவருடைய தந்தையினுடைய வளர்ச்சி, இந்த குழந்தை பிறந்த பிறகு அப்பாவோட வளர்ச்சி ரொம்ப அது வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எப்போ பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருக்க ஒரு குழந்தை பிறக்குதோ அப்பா அப்பாவோட வளர்ச்சி படிப்படியாக குறைந்து விடும். அவரால் அது வரைக்கும் சிறப்பாக ஒரு பெரிய இடத்துல இருந்த அப்பாவுக்கு திடீர்னு ஒரு கீழே வர மாதிரி ஒரு நிலை வந்துடும். இந்த பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் அவருக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்காது. தூக்கம் சரியாகவே வராது. எப்போ படுத்தாலும் ஏதாவது கெட்ட கனவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கனவு எல்லாமே உண்மையாக நடக்கிற மாதிரியே அவங்களுக்கு தோணும். தூக்கமே சரியாக இருக்காது. இந்த பனிரெண்டாம் இடத்து மாந்தியுடன் எட்டாம் இடத்து அதிபதியோ அல்லது பாதகாதிபதியோ சேர்ந்து நின்றால் இந்த ஜாதகருக்கு செய்வினையால் உயிர் கண்டம் ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு.
இதுவரைக்கும் லக்கணத்திலிருந்து பனிரெண்டு இடம் வரை நிற்கின்ற மாந்தியால் என்ன பலன், எந்த கிரகத்தோடு சேர்கின்ற பொழுது என்ன பலன் என்பதை ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ நான் தந்திருக்கிறது மாந்தி தனித்திருந்தால், அப்படி இல்லைன்னா முக்கியமான எந்த கிரகத்துடன் ஒரு ஸ்தானத்தில் நிற்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு பலத்த பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? மாந்தி பத்து இல்லைன்னா பதினொன்றில் நிற்கும் போது தான் பிரச்சனையே தரமாட்டார். மற்றவங்க எல்லாருக்கும் பிரச்சனை தருவார். பதினோராம் இடத்துல இருந்தால் கூட நல்லதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த குறுக்கு வழியாக ஏதாவது ஒரு பிரச்சனையும் தந்துடுவார். அதனாலே மரியாதை போகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். இந்த மாந்தியினுடைய கெடு பலன்களை குறைப்பதற்கு என்ன பரிகாரம் மிக எளிமையாக செய்து கொள்ளலாம். மாந்தி என்பவரை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் குரு பகவானிற்கே உண்டு ஜாதகத்தில். அவருடைய பார்வை படுகின்ற பொழுதுதான் இந்த மாந்தி தன்னுடைய வீரியத்தை விட்டு பாதிப்புகளை குறைப்பார். எப்படியும் பிரச்சனை தருவார், ஆனால் அந்த பாதிப்பு மிக குறைவாக இருக்கும். அப்படின்னா குருவினுடைய நவரத்னமான கனக புஷ்பரகத்தை உங்களுடைய விரலில் மோதிரமாக நீங்கள் அணிந்து கொள்கின்ற பொழுது இந்த மாந்தியால் ஏற்படக்கூடிய வீரியமான கெடுபலன்கள் குறைய ஆரம்பிக்கும். மாந்தி என்பவர் புகை மாறி எங்கிருந்து வேலை செய்கிறாருன்னு உங்களுக்கே தெரியாது. அவருடைய கெடுபலன்களை குறைப்பதற்கு குருவினால் மட்டுமே முடியும். குருவிற்குரிய ரத்னமான கனக புஷ்பரகம், அதில் வந்து கீறல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வாங்கும் போதே ஒரு கீறல் இருக்கிற மாதிரியோ இல்லை ஒரு புள்ளி இருக்கிற மாதிரியோலாம் வாங்கிடாதீங்க. சில பேர் அப்படியும் வாங்கிடுறாங்க. பார்த்து வாங்கணும். அந்த கல் எப்படி இருக்குது, தெளிவாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. அதை அணுகின்ற பொழுது உங்களுக்கு மாந்தியால் பிரச்சனைகள் அதிகமாக வராது, பிரச்சனைகள் குறையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.